வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் கிரிக்கெட் சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இரண்டாவது ஆட்டமா டெல்லியில டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கிட்ட மோத இருக்காங்க. இப்படி இருக்க இப்போ இந்த ஆட்டத்துல நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஜெயிக்கிறத விட டெல்லி கேபிட்டல்ஸ் அணி தான் ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ கிரிக்கெட் விமர்சகர்கள் எல்லாருமே அவங்க தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன காரணங்களால கிரிக்கெட் விமர்சகர்கள் அவங்க இப்படி தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல இப்போ பார்க்கலாம். அதாவது இந்த ஐபிஎல் முதல் ஆட்டத்திலே பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணியை நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரொம்பவே அலற விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல் ஆட்டத்திலே மரண மாசா விளையாண்டுருந்தாங்க. இப்படி இருக்க இரண்டாவது ஆட்டமா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மோத போற டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்க நேற்று மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக விளையாண்டிருந்த ஆட்டத்துல இருநூத்தி பதிமூணு ரன்களை குவிச்சு ஒரு காட்டுத்தனமான ஆட்டத்தை இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ரிஷப் பண்ட் இருபத்தேழு பந்துகள்ல எழுபத்தெட்டு ரன்களை குவிச்சு ஒரு பயங்கரமான ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷப் பண்ட் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அதே போல நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல் ஆட்டத்தில் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணியை எழுபது ரன்களுக்கே அவுட் பண்ணியிருந்தாலும் அந்த ரன்னை சேஸ் பண்றதுக்கே கிட்டத்தட்ட பதினேழு ஓவர்கள் ஆகியிருந்தது. இதற்கு காரணமே முக்கியமா பிச்சு தான் அப்படின்னு ஒரு பக்கம் கூறப்பட்டாலும் இப்போ மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிரான ஆட்டத்துல ஒரு மரண அடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்க ஒரு பீதியை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு பக்கபலமா சௌரவ் கங்குலியும் ரிக்கி பாண்டிங்கும் அணியின் ஆலோசகர்களாகவும் பயிற்சியாளர்களாகவும் இப்போ இவங்களை நியமிச்சிருக்காங்க. ஸோ இது உண்மையிலே டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு பக்கபலமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் கூறப்படுது. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதல் ஐபிஎல் ஆட்டத்தில் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அவங்க வெற்றி பெற்றிருந்தாலும் இப்போ அதை விட ஒரு செம்மையான வெற்றியை பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இதனால நாளைக்கு டெல்லியில பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் நடக்க இருக்கிற இந்த இரண்டாவது ஆட்டத்துல ஒருவேளை டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு சாதகமா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல ஐபிஎல் கிரிக்கெட் செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் கிரிக்கெட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.